ஹாய் சாம்பியன்ஸ், எல்லோரும் எப்படி படிக்கிறீங்க? நானும் நல்லா தான் படிச்சிட்ருக்கேன். அந்த அன்னைக்கு எனக்கு கொஞ்சம் சுமாராக தான் போச்சு. காலையில் எந்திரிக்கும் போதே ஐயையோ ஏன்டா விடிஞ்சுது, எதுக்குடா படிக்கணுங்கிற மாதிரி இருந்தது. சரி, it's okay. இந்த அன்னைக்கு பாப்பாவுக்கு உடம்பு முடியல, ஸோ லைப்ரரி போகல. அதனால நான் வீட்டில் தான் உட்காந்து படித்தேன். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஒரு கான்செப்ட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். செய்வினை செய்யப்பாட்டு வினைன்னு சொல்லிட்டு தமிழில் வந்து நைன்த்தில் ஒரு இலக்கணம் படிச்சிருப்போம். அந்த கான்செப்ட். செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை தான் செய்வினை. செய்யப்படும் பொருளை முதன்மைப்படுத்தும் வினை தான் செய்யப்பாட்டு வினை. ஓகேவா? இப்போ செய்வினை தொடரில் நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும்னா, இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ இருக்கு இல்லையா, அது வந்து ஒன்று மறைஞ்சு வரும், இல்லைன்னா வெளிப்படையாக வரும். அதுக்கப்புறம் அந்த சென்டென்ஸோட ஃபார்மேஷன் எப்படி இருக்கும்னா, எழுவாய், செய்யப்படும் பொருள், பயனிலை இந்த வரிசையில் அமைஞ்சிருக்கும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நம்ம பார்க்கலாம். ராமர் வில்லை வளைத்தார் அப்படின்னு இருக்குது. இதில் வந்து வில்லை ஐ இருக்கா, அப்போ அது இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்திருக்குது. ஸோ நம்ம இதை செய்வினைன்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர்னு இருக்கு. வகுப்பை ஐ வெளிப்படையாக வந்திருக்கா, ஸோ இது வந்து செய்வினை. குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். மாநாட்டை ஐ வந்திருக்கா, அப்போ இது செய்வினை தொடர். அதுக்கப்புறம் வந்து செய்யப்பாட்டு வினை. செய்யப்பாட்டு வினையில வந்து ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உருபு வந்து எழுவாய் கூட வந்து சேர்ந்திருக்கும். இந்த சென்டென்ஸ் எப்படி ஃபார்ம் ஆயிருக்கும்னா, ஃபர்ஸ்ட் செய்யப்படும் பொருள், அப்புறம் எழுவாய், அதுக்கப்புறம் பயனிலை, இந்த மாதிரியான ஆர்டர்ல வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பயனிலை கூட படு, பட்டது இதெல்லாம் சேர்ந்து வந்திருக்கும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து வில் ராமரால் வளைக்கப்பட்டது, ஆள் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? ஸோ இது வந்து நம்ம செய்யப்பாட்டு வினைன்னு சொல்லலாம். அது கூட பட்டதுன்னு வந்திருக்கு. படு, பட்டது, ஆயிற்று, போயிற்று, இந்த மாதிரி சில வேர்ட்ஸ் நம்ம புக்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி வந்திருந்துச்சுனாலும் அது செய்யப்பாட்டு வினை தான். வகுப்பு மாணவர்களால் தூய்மை செய்யப்பட்டது. அப்புறம் வந்து ஓவியம் வேலனால் வரையப்பட்டது. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச சில எக்ஸாம்பிள்ஸை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். Okay, bye.